புரோக்கர் சவுக்கு சங்கர் வந்து ஒரு இடத்துல பேசுகிறாப்புல, கொஞ்சம் பழைய வீடியோ தான். என்ன சொல்கிறாப்புலன்னா, உதயநிதி வந்து ஃப்ராடுதனம் பண்ணி ஜெயிச்சிட்டாரு. என்னென்னா அந்த தொகுதியில் வந்து எதிராக வந்து குஷ்பு நிற்க வேண்டியது, வேட்பாளரை மாற்றிட்டாங்க, பாஜக பின்வாங்கிட்டு அந்த இடத்துலேருந்து அந்த இடத்துல வந்து பாமக நின்றுச்சு, அவங்களும் வந்து பலம் பொருந்திய வேட்பாளரை போடல, டம்மி வேட்பாளரை போட்டாங்க. இது என்னன்னு வச்சிங்களா, அதாவது கொள்கை ரீதியாக நேரடி எதிரியான ஒரு கட்சி இருக்குது. அதாவது பாஜக வேட்பாளரை வந்து திமுகவில் மாற்ற முடியுது பார்த்துங்க. தன்னோட வேட்பாளர் வெற்றி பெறதுக்காக திமுக வந்து பாஜக பின்வாங்க சொல்லுது, பாஜகவும் பின்வாங்குது. இதில் ஃப்ராடு தனம் பண்ணது வந்து திமுகவோ உதயநிதியே கிடையாது பார்த்துங்க. அதாவது உதயநிதி ஜெயிக்கணும் அப்படின்னு திமுக விரும்ப தான் செய்யும். ஏதாவது டம்மி வேட்பாளர் உள்ள தொகுதியில் தான் போய் திமுக வேட்பாளர் நிப்பாட்டும். உதயநிதி ஜெயிக்க வைக்கணும் முடிவு பண்ணிட்டா. திமுக தனது தொண்டனுக்கு நேர்மையாக இருந்திருக்கு. உதயநிதியை ஜெயிக்க வைக்கணுமா, ஜெயிக்க வைக்கணும், நேர்மையாக தான் இருந்திருக்கு. அதில் என்ன தப்பு இருக்குது? அதாவது திமுகட்ட வந்து பணம் மூலமாகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு வகையில் டீலிங் பாமக, பாஜக, Admk இந்த 3 பேரும் சேர்ந்து பண்ணிட்டாங்க. இவங்க தான் நேரடியாக அவங்க தொண்டருக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் ஃப்ராட் வேலை பண்ணியிருக்காங்க. உதயநிதியை ஜெயிக்க வச்சது இவங்க தான். நீ சொல்கிற ஸ்டேட்மெண்ட் இது உண்மையாக பொய்யாலாம் எனக்கு தெரியாது. நீ சொல்கிற ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா கூட ஃப்ராடு வேலை பண்ணது யார் அப்படிங்கிறத பார்க்கணும் முதல்ல. இவங்க அயோக்கியம் கிடையாதான், இந்த ஃப்ராடு வேலை பண்ணது DMK. தன்னோட வேட்பாளர் ஜெயிக்க வைக்கணுங்கிற எல்லா வேலையும் செய்ய தான் செய்வாங்க. இது எல்லா கட்சியிலும் செய்கிறது தானே.